அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொள்கிற பாடம் என்ன? பேறு பெற்றோர். பேறு பெற்றோர்னு மலைப்பொழிவில் மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் மூணுலேருந்து பத்து வசனம் படிச்சீங்கன்னா, ஏழையோரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், கனிவுடையோர் பேறு பெற்றோர், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளோர் பேறு பெற்றோர், தூய உள்ளம் கொண்டோர் பேறு பெற்றோர், அப்படி நிறைய பேர் பெற்றோர் வந்து ஆண்டவர் வந்து மலைப்பொழிவாக சொல்கிறார் இல்லைங்களா? அப்போது அது வந்து அவர் ஜீவனோடு இருக்கும்போது மரிக்கிறதுக்கு முன்னாடி மக்களை கூப்பிட்டு மலைப்பொழிவுன்ட்டு அதெல்லாம் சொல்கிறார், பேறு பெற்றோர் யார் யார். இப்போது இது வந்து நம்மளால் சில விஷயங்கள்ல இது நம்ம எவ்வளோ நாள் தான் கஷ்டப்படுறது இல்லை, எவ்வளோ நாள் தான் வந்து துன்பத்தில் இது இது துயரத்தில் துயர துயரப்படுவோர் பேறு பெற்றோர்னு வேறு சொல்கிறாரு. ஆனால் நம்மளால் அந்த துயரத்தெல்லாம் தாங்குகிற சக்தி இல்லை. இது உண்மை தானேங்க, எல்லாராலையும் முடியாது. ஒரு கொஞ்சம் கஷ்டப்படலாம், எப்போவுமே கஷ்டப்பட்டுன்னு இருக்க முடியாது. அது நம்ம மனுஷன் இல்லையா, நம்ம பலவீனமானவங்க, அதனால் நம்ம கீழே விழுந்துருவோம், அந்த பலவீனத்தில் நம்ம விழுந்துருவோம். ஆனால் ஆண்டவர் சொன்னது இவங்கெல்லாம் பேர் பெற்றவர்கள்னு சொல்கிறாரு. இது வந்து என்னென்னா, நீங்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு இதுவாக இருக்கட்டும்ன்றதுக்காக சொல்கிறேன். ஆனாலும் நம்மளால் முடியாது. ஆனால் ஆண்டவர் வந்து அதை விட பேர் பெற்றோர் யாருன்னு சொல்கிறாரு. நம்ம இப்போ ஆண்டவரை நம்புறது வந்து பெரிய விஷயம் இல்லையா? இப்போ நம்ம நம்ம முன்னோர்கள் நம்ம நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு நம்ம வந்து தேவனை அறியாமல் தெரியாமல் யார் தேவன் தெரியாமல் நம்ம இயற்கையை கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் சிலை வழிபாடுகளை கும்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம தேவனை அறிந்து தேவனை வணங்குறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே தேவன், வேற யாரும் உலகத்தில் தேவ விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவர்தான். அவரை தவிர உலகத்தில் யாரும் தேவன் கிடையாது, மற்றவர்களெல்லாம் மதிப்புக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி ஆண்டவர் வந்து அவருடைய இதை செய்கிறவங்களுக்கு, உண்மையாக இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய ஆலயத்தில் வந்து நினைவு சின்னங்களை எழுப்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லூக்கா பதினொன்றாவது அதிகாரத்தில் அது நினைவு சின்னங்கள் எழுப்புறீங்கன்றது அந்த பரிசேயர்கிட்ட சொல்லுவார். ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் தெய்வங்கள் என்று சொல் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்பவர்கள் தெய்வங்கள் என்று யோவான் புஸ்தகத்தில் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் தன்னை தேவன் சொன்ன, எப்படி உன்னை தேவன் சொல்லலான்னா, திருச்ச அது தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ் வாழ்பவர் தெய்வங்கள் என்று சங்கீதத்தில் சொல்லவில்லையா, உங்கள் வேதத்தில் எழுதவில்லையா, நீங்கள் படிக்கலையா அப்படின்னு கேட்பார். அது மாதிரி இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே வருவார் இல்லைங்களா? ஆனால் நம்ம யார்? பேர் பெற்றவர்களா இல்லை தெய்வங்களா? இல்லை நினைவு சின்னம் எழுப்புறவர் தகுதி உடையவர், நம்மளை வச்சு நினைவு சின்னம் எழுப்ப நம்ம தகுதி உடையவர்களா? இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் இல்லைங்களா? நம்ம வந்து கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டாலே ச்சே என்னடா வாழ்க்கை இது அப்படின்றோம். ஏன்னா நான் நினைக்கிறேங்க, ஒரு நிமிஷம் எனக்கு அந்த நோ பலவீனங்கள்லாம் வரும்போது நான் நினைப்பேன், என்ன இது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஏன் கடவுள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கார் நம்மளை அப்படின்ட்டு நான்லாம் நினை நினைக்கிறது உண்டு. எல்லாருமே நினைப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா ப பலவீனங்களை வந்து எப்போவுமே தாங்கிக்க முடியாது. முடியல, நம்மளால் ஒரு காரியங்கள் செய்ய முடியல அப்படின்னும் போது அது ரொம்ப நம்மளுக்கு மனவேதனையை கொடுக்கும் இல்லைங்களா? ஆனால் நினைவு சின்னம் வைக்கிற அளவுக்கு இருக்கிறவங்க எல்லாமே அந்த அந்த இறைவாக்கினர்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த காலத்தில். அவங்க தெரு தெருவாக சுற்றுனாங்க, பரதேசியாக இருந்தாங்க, ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கு மேலே ஒரு எந்த ட்ரெஸ்ஸும் வச்சுக்கல. எரேமியா தீர்க்கதரிசிலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறாரு. அவருடைய இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே க கண்ணீராக தான் இருக்கும். அவர் எவ்வளவோ சொல்லுவார், ஆனால் அந்த ராஜா இல்லை, இஸ்ரேல் ராஜாவோ யூதா ராஜாவோ கேட்க இஸ்ரேல் ராஜா கேட்கவே மாட்டாப்புல. அவரை வந்து ஜெயிலில் வேறெல்லாம் பிடிச்சி போடுவாங்க, கிணத்துல தள்ளி விடுவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறாரு எரேமியா ஐயா. ஆனால் அவருக்கு நினைவு சின்னம்லாம் வைப்பாங்க. ஏன்னா இப்போ உள்ளவங்க, ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, வேதத்தை படிச்சுட்டு சொல்லுவாங்க, இது எங்கள் முன்னோர்கள் இப்படி செய்வாங்க நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அப்படி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஏசா ஏசப்பா இருக்கும்போது அதை விட மோசமானவங்களாக இருந்தாங்க. ஏன்னா குருடனை கண்ணை திறக்கிறவன், சி குருடனை கண்ணை திறக்கிறவர் யாருன்னு அவங்களுக்கு தெரியல. பிறவிலேயே நொண்டியாக இருக்கிற ஒருத்தனை நடக்க வைக்கிறது யாருன்னு அவங்களுக்கு தெரியல. செத்தவரை பிழைக்க உயிரோடு எழுப்புறது யாருன்னு அவங்களுக்கு தெரியல இல்லைங்களா? தெரியாமலே அவங்க வந்து அவர் அவ்வளோ செஞ்சும் அவங்க வந்து மோசையினுடைய கட்டளையை தான் இது பண்ணுறாங்க தவிர அவரை யாருன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சரி, அவர் உயிரோடு இருக்கும்போது தான் கண்டுபிடிக்க முடியல, அவர் மரித்ததுக்கு அப்புறமாவது அதை புரிஞ்சிக்கலாம். திரைச்சீலை ரெண்டாக கிழிக்கப்பட்டது, அப்புறம் வந்து பூகம்பம் வந்தது, உலகமே உலகமே இருண்டு போனது, இதெல்லாம் தேடி பார்த்து கூட அவங்களுக்கு அந்த இது வரல இல்லைங்களா? அப்போ கூட ஆண்டவரை பற்றி அவங்களுக்கு அந்த இவர் இவர் தான் மெய்யான தேவனாக இருப்பார் அப்படின்ட்டு வந்து உலகமே இருண்டு போச்சு. அப்போ கூட அவங்களுக்கு தெரியல பாருங்கள். அதை வச்சு தான் கிமு கிபின்லாம் பிரித்தாங்க. ஏன்னா உலகமே இருந்தது, அதை ஆராய்ச்சி பண்ணி அந்த கிரேக்கர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி, ஓ இவர் தான் மெய்யான தேவன் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் ப சீடர்கள் மூலயமா பரவி இந்த மாதிரி நிறைய பரவி நம்ம நம்ம இடத்துல தோமா வந்து தோமா நம்ம நம்ம சென் தமிழ்நா இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வந்து அவர் மூலயமா வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் அவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவர் மூலயமா வந்து கிறிஸ்தவம் பரவி. சரி, மெய்யான பேர் பெற்றவர்கள் யார்? ஆண்டவர் உயிர்த்ததுக்கப்புறம் முதல் முறையாக வந்து அந்த பூட்டிய வீட்டுக்குள் போகும்போது தோமையார் இல்லை. அப்போது தோமையார் இல்லை, ப பத்து சீடர்களும் இருக்காங்க மொத்தம். ஏன்னா பன்னெண்டு பேரில் யூதாஸ் வந்து காட்டி கொடுத்து அவர் அவர் போயிட்டார். மீதி பதினோரு பேர், அதில் ஒரு தோமையார் இல்லை, மீதி பத்து சீடர்கள் இருக்காங்க. இன்னும் நிறைய சீடர்கள், பெண் சீடர்கள் எல்லாம் அங்கே இருக்காங்க. அப்போ ஆண்டவர் அங்கே வந்து காட்சி கொடுக்கும்போது தோமையார் இல்லை. ஆனால் ரெண்டாவது வாட்டி வரும்போது தோமையார் அங்கே இருந்தார். அப்போ அவர் அவர் கேட்குறார், நான் ஃபஸ்ட்டு வரும்போது நான் அவர் அவரை தொட்டு பார்த்து நான் நான் அவர் தழும்பெல்லாம் அவர் தான் பார்த்துன்னு தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ ரெண்டாவது வாட்டி வரும்போது தோமா இங்கே பாரு, இந்தா கையை விட்டு பாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லும்போது, ஐயோ என் ஆண்டவரே என் தேவனே அப்படின்னுவார். அது பார்த்தீங்கன்னா யோவான் இருபதாவது அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொம்போது வசனம். அப்போ சொல்கிறாரு, நீ என்னை கண்டதால் விசுவாசிக்கிறாய், என்னை காணாமல் விசுவாசிப்பவர்கள் பேறு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறார். இப்போ யார் பேறு பெற்றவங்க? இப்போ நம்மெல்லாம் பேறு பெற்றவங்க இல்லையா? ஏன்னா நம்ம அவரை காணலை, ஆனால் நம்ம அவரை விசுவாசிக்கிறோம். அவர் தான் மெய்யான தேவன் என்று, வானத்துக்கும் பூமிக்கும் எல்லாத்துக்கும் மெய்யான தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே அப்படின்ட்டு நாம் எல்லாம் விசுவாசிக்கிறோம். அப்போது நம்ம தான் பேறு பெற்றவர்னு ஆண்டவர் சொல்கிறாரு இல்லையா? நம்மெல்லாம் பேறு பெற்றவங்க தானே. அப்பேற்பட்ட நாம அவர் வழியில் நடக்கிறதுக்கு முயற்சிக்காம உலக ஆசைக்கு இணங்குறது இணங்கி வாழ்றது பயங்கரமான தவறாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் தயவுசெய்து நாம் பேறு பெற்றவர்கள், அந்த அந்த வார்த்தையை நம்ம தக்க வச்சுக்கணும். அதன் மூலயமா நம்ம ஆண்டவர்கிட்ட போகிறதுக்கு நிறைய நம்மளுக்கு வாசல், ஒரே வாசல் தான் ஆண்டவர்கிட்ட போகிறதுக்கு. உலகத்துக்கு தான் நிறைய வாசல் இருக்குது. ஆண்டவர் போட்டது ஒரே வழி, ஒரே இதுதான், கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். பரவாயில்ல, இந்த உலகத்தில் நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை இல்லைங்களா? ஏன்னா எவ்வளோ பெரிய ஆளாக எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போயிடுவோம். நம்மளுக்கு முன்னாடி நிறைய சாதிச்சவங்களாம் போயிட்டாங்க.
புனிதர்கள் போயிட்டாங்க. இப்போ ஆர்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட் ஆண்டனிலாம் எவ்வளோ புனிதம் செஞ்சுருக்காரு. அப்போஸ்தலர்கள் செய்யாத புனிதங்களை அப்போஸ்தலர் எவ்வளோ செஞ்சுருக்கிறாங்க இல்லையா? அவங்களாம் எவ்வளோ வந்து புதுமைகள் செஞ்சுருக்கிறாங்க. அவங்களையும் அவங்களும் போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. நாமளும் ஒரு நாள் போவோம். அதனால் தயவுசெய்து அவரை விட்டுட்டு போகிற எந்த ஒரு இதுலேயும் நீங்கள் பலவீனம் அடையாதீங்க. உங்கள் உடல் சுகம் இல்லையா, கர்த்தர் கண்டிப்பாக சுகமாக்குவார். பலனை நம்பிக்கையாக இருங்க, அவர் கண்டிப்பாக சுகத்தை கொடுப்பாரு. ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக அவருக்கு நன்றி சொல்லுவீங்க, நீங்கள் சாட்சியாக இருப்பீங்க. அதுக்காக அதுக்காக நீங்கள் ஆண்டவருக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லுவீங்க. மெய்யான தேவன் உங்கள் மூலியமாக பல பேர் நம்புகிற அளவுக்கு இருப்பாங்க. இது இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிந்து தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களை தெ தெரிந்து கொண்டதுக்காக நன்றி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதை பார்த்திருக்கிற நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.